Sir, may I come in? ஆ, உள்ள வாப்பா. சார், உங்களை பார்க்கறதுக்கு சூர்யான்னு ஒருத்தர் வந்திருக்காரு. சூர்யாவா? நான் அப்படிலாம் யாரையும் வர சொல்லியே. யார் அவரு? ஏதாவது சொன்னாரா? வேலை எதுவும் கேட்டு வந்திருக்காரோ? இல்ல சார், கேட்டதுக்கு உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு. நான் வெயிட் பண்ணுங்க, சார்ட்ட கேட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். எதுக்காக வந்திருக்காருன்னு கேட்டியா? கேட்டேன் சார், ஏதோ பர்சனல்னு சொன்னாரு. ஓ அப்படியா, சரி உள்ள அனுப்புங்க. ஆ ஓகே சார். சூர்யானா யாரா இருக்கும்? என்கிட்ட அப்படி என்ன பர்சனலா பேசணும்? சரி வரட்டும் கேட்போம்.
சார், உள்ள வரலாமா?
ஆ வாங்க, உட்காருங்க. யார் நீங்க? என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க?
சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியிருக்கு.
நீங்க யாருன்னே எனக்கு தெரியலையே, என்கிட்ட என்ன பர்சனலா பேச போறீங்க?
உங்களை எனக்கு தெரியாது, என்னையுமே உங்களுக்கு தெரியாதுதான். ஆனா பர்சனலா பேச வேண்டியிருக்கு. இங்க பேசலாமா இல்ல வெளியே போய் பேசலாமா?
வெளியே வா. வேண்டாம், எதுவா இருந்தாலும் இங்கே பேசுங்க. ஆமா, என்ன பேசணும்?
அது வந்து கல்யாண விஷயமா பேசணும்.
ஓ, நீங்க கல்யாண புரோக்கரா? எனக்கு ஆல்ரெடி பொண்ணு பார்த்துட்டாங்க.
நான் ஒன்றும் புரோக்கர் இல்லை, நானும் ஆல்ரெடி ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓ அப்படியா, சாரி சார். வேற எதுக்கு கல்யாண விஷயமா பேசணும்னு சொன்னீங்க?
அது வந்து உங்களுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கல்ல உங்க வீட்டுல, அந்த பொண்ணு விஷயமா தான் உங்ககிட்ட பேசணும்.
அந்த பொண்ணு விஷயமா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க என்ன அந்த பொண்ணோட சொந்தக்காரரா?
ஆமா, நெருங்கின சொந்தம். அந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்.
What nonsense! எவ்வளவு தைரியம் இருந்தா கட்டிக்க போறவன் என்கிட்டயே வந்து லவ் பண்றேன்னு சொல்லுவேன்.
சார், ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நான் சொல்றத கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க. அந்த பொண்ணை நான் மட்டும் லவ் பண்ணல, அந்த பொண்ணும் என்னைய தான் லவ் பண்றா. உங்களோட பேசியிருக்க இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. அதனாலதான் உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசலாமேன்னு வந்திருக்கேன். தயவு செய்து அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லி உங்க வீட்டுல இந்த நிச்சயத்தை நிறுத்திருங்க. நீங்க கல்யாணம் பண்ணணும்னு என்னதான் முயற்சி பண்ணாலும் கல்யாணம் நடக்க போறது இல்ல.
என்ன விளையாடுறீங்களா? உன்னைய லவ் பண்ணா லவ் பண்ணிட்டு போக வேண்டியதானே? எதுக்காக என்னை பொண்ணு பார்க்க வர சொல்லணும்? என்னை மட்டுமா என் ஃபேமிலியே வர வச்சிருக்காங்க. என்ன எங்க ஃபேமிலியை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வெக்கப்பட்டுட்டே வந்து நின்னா இப்ப என்னவோ உன்னைய காதலிக்கிறேன்னு சொல்றா, உன்கிட்ட கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொல்லி விட்டான்னு சொல்றா.
சார், அவங்க வீட்டுல கட்டாயப்படுத்தி இருக்காங்க. அதனால தான் ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணு வந்து நின்றுப்பா. அங்க என்னெல்லாம் நடந்ததுன்னு எனக்கும் தெரியும்.
உங்க வீட்டுல கட்டாயப்படுத்தினா எங்க கிட்ட வரும்போது உண்மையை சொல்ல வேண்டியதானே? நாங்க என்ன அதையும் மீறி அவ கழுத்துல தாலியை கட்ட போறோம்? எதுவா இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி வச்சு சொல்லியிருக்கணும். இப்படி திருட்டுத்தனமா உன்னை அனுப்பி விட்டுருக்க கூடாது.
இங்க பாருங்க, அவ ஒரு பொண்ணு. அவளால எப்படி அந்த இடத்துல வந்து உங்ககிட்ட பேச முடியும்? அவங்க அம்மா வேற ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, கொஞ்சம் பயந்த சுபாவம் வேற. அதனாலதான் அங்க நின்றுக்கா, என்கிட்ட வந்து சொல்லியிருக்கா. நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. அதான் இப்போ வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நீங்களே இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி உங்க வீட்டுல சொல்லிருங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எப்படி நிறுத்த முடியும்? நிச்சயத்துக்குள்ள ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க லவ் பண்ணா லவ் பண்ணிட்டு போக வேண்டியதானே? இல்லன்னா அந்த வீட்டுல போய் பொண்ணு கேட்டு அந்த பொண்ணை கட்டிக்க வேண்டியதானே? அதுக்கும் பயமா இருந்தா ஓடி போய் தொலைக்க வேண்டியதானே?
எதுக்காக அவளை அந்த வீட்டுல வச்சிருக்கீங்க? இப்படி ஒரு ஒருத்தனையா பார்த்துட்டு நீங்க வந்து பேசிட்டு இருப்பீங்களோ? இப்போ நான் போயிட்டா அடுத்து இன்னொரு மாப்பிள்ளை பாப்பாங்க, அதையும் நீங்க இதே மாதிரி போய் போய் பேசி பேசி நிறுத்திட்டே இருப்பீங்களோ? ரெண்டு பேரும் படிச்சிருக்கீல்ல, அறிவு வேண்டாம்? காதலிக்கிறேன்னு வீட்டுல சொல்றது கூட தைரியம் இல்லைன்னா எது காதலிக்கிறிய? போய் வீட்டுல சொல்லி தொலைக்க வேண்டியதானே? இல்ல அந்த பொண்ணாவது கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? அவங்களே ரெடி ஆகி வந்து நிப்பாங்களா, நாங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோமா, நிச்சயத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணுவாங்களாம். இப்போ காதலிக்கிறேன்னு ஒருத்தன் வந்து நிப்பானா? என்ன என்னை பார்த்தா என்ன காமெடியா இருக்கா உங்களுக்குலாம்? இத போய் நான் யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும்? ஊருக்கே தெரிஞ்சு போச்சு எனக்கு பொண்ணு பார்த்தாச்சுன்னு. இப்ப நிச்சயத்தை நிறுத்தினா என்ன நினைப்பாங்க? சரி நிறுத்துன்னு சொல்றியே, நான் என்னத்த சொல்லி நிறுத்தணும்? இப்படி வந்து அவளை லவ் பண்ற பையன்கிட்ட பேசினான்னு சொல்லி நிறுத்தட்டுமா? இப்படி நிறுத்தினா மட்டும் அவங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் வராதா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பேசி என்ன பிரயோஜனம் நீங்க?
சாரிங்க, இது இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க வருத்தப்படும் போது தான் எனக்கே புரியுது. நீங்க இந்த நிச்சயத்தை மட்டும் எப்படியாவது நிறுத்திருங்க. நாங்க அடுத்த மாப்பிள்ளை பார்க்கறதுக்குள்ள கண்டிப்பா கல்யாணத்தை பண்ணிக்கிறோம். இது மட்டும் எங்களுக்கு ஒரு உதவியாவே செய்யுங்க.
ஏய் வெளியே போ, வெளியே போனே.
சார். உதவியா தானே கேட்கறேன், எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க? நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படிச்சோம், இப்பதான் படிச்சு முடிச்சோம். படிச்சு முடிச்சு வீட்டுக்கு வந்ததுமே அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைஃப்ல செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு நினைச்சோம். ஆனா அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்களுக்கு நீங்க எப்படியாவது இந்த உதவியை மட்டும் செய்யுங்க.
வெளியே போறியா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லட்டுமா? வெளியே போன்னு சொன்னேன். எவனுக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது, வெளியே போ.
சாரி சார், நாங்க செஞ்ச தப்பு தான். நீங்க இப்ப ரொம்ப கோவமா இருக்கீங்க. உங்ககிட்ட நான் எதையும் பேசினாலும் சரி வராது. ஆனா நான் பேசினதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா எங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா உதவி செய்யுங்க. நான் வாரேன்.
ரெண்டு பேரும் படிக்கும் போதே ஜாலியா லவ் பண்ணுவாங்களாம், அப்புறம் வீட்டுல மாப்பிள்ளை பார்ப்பாங்களாம். அவங்க கிட்ட இந்த கல்யாணம் வேண்டாம், நான் வேற ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொல்றதுக்கு முடியாதா அந்த அம்மாவால? கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்றதுக்கு காதலனை அனுப்புவாங்களாம். சே, என்ன பொண்ணும் நல்ல பொண்ணை வளர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இதுதான் உங்க வளர்த்த லட்சணம். பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைக்கும் ஒரு மனசு இருக்குங்கிறத மறந்துடுவாங்க போல இருக்கு. நான் பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே அவதான் என் பொண்டாட்டின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். இவன் என்னடானா காதலிக்கிறேன்னு வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கான். ஏன் பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு அவளுக்கு சொல்ல முடியாதா? இப்போ எனக்கும் தானே அவளை பிடிச்சிருக்கு, நான் மட்டும் எப்படி விட்டு கொடுத்து போக முடியும்? எம்மா எம்மா எம்மா!
கார்த்தி, என்னப்பா ஏன் இவ்வளவு கோவமா வந்திருக்கா?
எம்மா, கல்யாணத்தை நிறுத்துங்க.
என்னாச்சு கார்த்தி, எதுக்கு இப்படி சொல்ற?
எதுவும் கேட்காதீங்கம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுது. கல்யாணத்தை நிறுத்தி தொலைங்க. அந்த பொண்ணே வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம்.
என்னாச்சுப்பா?
அம்மா, அந்த பொண்ணு எவனையோ ஒருத்தனை காதலிக்கிறாளாமா.
என்னது காதலிக்கிறாளா? உனக்கு எப்படி தெரியும்? இப்படி எல்லாம் பேசாத கார்த்தி. அவ அம்மகாரி காதுல விழுந்தா அவ்வளவுதான். இப்படி எல்லாம் பேசாதப்பா, எதுக்கு நீ இப்படி பேசுறா? யாரையுமே ஒரு வார்த்தை பேச மாட்டே. எனக்கு என்னாச்சு உனக்கு?
எம்மா, அவன் வந்து சொல்றாமா.
எவன்ப்பா வந்து சொன்னா?
எவனே தெரியலமா, நான் அவனை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. ஒருத்தன் இன்னைக்கு கார்மெண்ட்ஸ்க்கு வந்தான். என்னன்னு கேட்டதுக்கு நானும் அந்த பொண்ணும் காதலிக்கிறேன்னு சொல்றாமா.
என்ன பொண்ணுப்பா?
அதான் எனக்கு பாத்திருக்கியல்ல அனு, அவளும் இவனும் காதலிக்கிறாங்களாம். என்கிட்டயே வந்து சொல்றாமா அவன், நானும் அந்த பொண்ணும் காதலிக்கிறோன்னு. இப்போ வந்து சொல்றியே, நாங்க பொண்ணு பார்க்க போகும்போதே அவ சொல்ல வேண்டியதானேன்னு கேட்டேன். அதுக்கு இவன் சொல்றான், அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவை பார்த்து பயமா, அதனால காதலிக்கிறேன்னு சொல்ல முடியலையா. இப்போ இவன் என்கிட்ட வந்து சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்துங்கன்னு சொல்றான். கேட்கவே எரிச்சலா இருக்குமா.
ஐயா கார்த்தி, கண்டிப்பா இது உண்மையா இருக்காது.
என்னம்மா நீங்க எப்படி இது உண்மையா இருக்காதுன்னு சொல்றீங்க? என்கிட்ட வந்து நேரடியா பேசிட்டு போயிருக்கான்னு சொல்றேன்ல, வேற எப்படி இது உண்மையா இருக்காதுன்னு சொல்றீங்க?
கார்த்தி, ராணி குடும்பமும் நல்ல வசதியான குடும்பம்ல.
அதுக்கு
நம்மளும் வசதியானவியதான். அதனால ஊருக்குள்ள யாராவது பொறாம பிடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொய் சொல்லியிருப்பாப்பா. உனக்கு தெரியாது, நம்ம குடும்பத்து மேல ஏகப்பட்ட பேருக்கு பொறாம. அதே மாதிரி அந்த ராணி குடும்பத்து மேலயும் பொறாம தான். ஏன்னா புது பணக்காரி ஆயிட்டா பத்தியா, அந்த பொறாம தான். ஒண்ணு அவிய மேல பொறாம பிடிச்சிட்டு யாராவது இப்படி செஞ்சிருக்கணும், இல்ல நம்ம குடும்பத்து மேல யாராவது பொறாம பிடிச்சிட்டு இப்படி யாராவது செஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவிய குடும்பத்து மேலதான் பொறாமன்னு நினைக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, அந்த பிள்ளைய பத்தி தானே தப்பா வந்து சொல்லிட்டு போயிருக்கா உன்கிட்ட. இதே மாதிரி அவிய வீட்டுக்கும் உன்னைய பத்தி தப்பா சொல்றதுக்கு ஆள் அனுப்பியிருப்பாவ.
ஏம்மா இப்படி எல்லாம் கூடவா நடக்கும்?
நடக்கும்பா, நடக்குது. யாராவது பொறாம பிடிச்சவே இப்படி செய்வாவ. ராணியோட சொத்து எல்லாம் ராணியோட மாமியார் தான் அவ பேருக்கு எழுதி கொடுத்திருக்காவ. அவிய மகளுக்கு கூட ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டாவ. ஏன் அந்த சரோஜா கூட பொறாம பிடிச்சிட்டு இப்படி செஞ்சிருக்கலாம்ல? யாரையும் நம்ப முடியாதுப்பா. நீ எதுக்காக அதுக்குள்ள நான் அனு பிள்ளைய சந்தேகப்படியா? அந்த பிள்ளைலாம் அப்படியெல்லாம் காதலிச்சிருக்காது. இத்தனை வருஷம் அந்த பிள்ளைய வெளியூர்ல வச்சு வளர்த்திருக்காவ. அதுக்குள்ள இங்க வந்த உடனே யாரையாவது காதலிச்சிருக்குமா என்ன?
அம்மா காலேஜ் படிக்கும் போதுல இருந்து காதலிக்காவலாம்.
அப்படிலாம் இருக்காதுப்பா, பொய்யாதான் இருக்கும். உன்கிட்ட காதலிச்சதுக்கு ஏதாவது ஆதாரம் காமிச்சானா?
இல்லம்மா, வெறுமனே வாயால தான் சொன்னா காதலிச்சோன்னு.
பாத்தியா, அப்போ இது எதுவுமே உண்மை இல்ல. இதுக்காக நீ கல்யாணத்தை நிறுத்தணும்ல ஏன்பா நினைக்கிறா? அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. அன்னைக்கு எப்படி அமைதியா வந்து நின்னுச்சு பாத்தியா? அதெல்லாம் காதலிக்கணும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. இது யாரோ பொறாம பிடிச்சிட்டா இப்படி வாங்கிட்டு சொல்லியிருக்காப்பா. நீ கொஞ்சம் எதுக்கும் உஷாரா இரு. எவன் வந்து என்ன சொன்னாலும் நீ நம்பாத.
எம்மா அவன் சொன்னதை பார்த்தா உண்மையா இருக்கும் தான் எனக்கு தோணுது.
இருந்துட்டு போட்டோம், ஒருத்தனை காதலிக்கிறவைய இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றது இல்லையா? அந்த மாதிரி நினைச்சுக்க கார்த்தி. இன்னைக்கு அப்பா அம்மாக்கு பயந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ண முடிவு எடுத்திருக்கா. நாளைக்கு உனக்கு பயந்துட்டு உன் காலை சுத்தி உன் காலடியிலேயே கிடப்பா. அதனால அவன் வந்து சொன்னா இவன் வந்து சொன்னாலாம் கல்யாணத்தை நிறுத்த நினைக்காத. எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளை நல்ல பிள்ளைதான். காதல் கீதெல்லாம் இருக்காது. அவனை ஏதோ பொய் சொல்லிட்டு தெரியும். நான் வேணா என்ன ஏதுன்னு பொண்ணு வீட்டுல விசாரிச்சு பார்க்கேன் கார்த்தி. நாளைக்கே போய் விசாரிக்கட்டுமா?
விசாரிங்கம்மா. காதலிக்கிறது உண்மையா இருந்தா கல்யாணத்தை பேசாம நிறுத்திருங்க. எரிச்சலா வருது எனக்கு. அந்த பிள்ளைய பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. இவன் என்னடானா இப்படி வந்து சொல்லிட்டு நிக்கிறான். ரொம்ப ஆத்திரமா வருது.
பாத்தியா, நீயே இப்ப மனசு குழம்பிட்டா. இதுக்காக தான்ப்பா அவிய எப்படி எல்லாம் திட்டமே போடியாவ. எல்லாம் பொறாம பிடிச்ச ஜனங்க. யாரும் நல்லா இருக்கிறது அவியலுக்கு பிடிக்காது. அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணியாவே.
எது உண்மை எது பொய்னே தெரியலம்மா. ஆனா அவன் வந்து சொன்னதுல இருந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அவன்கிட்ட நான் கல்யாணத்தெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு தான் சொல்லி விட்டுருக்கேன்.
வேற என்ன, இதுக்கே பயந்துட்டு அவன் ஓடி இருப்பான். இனி உன் பக்கமே வரமாட்டான் பாரேன். எல்லாம் பொய் பித்தலாட்டம் நடிப்புப்பா, எதுவுமே உண்மையா இருக்காது.
அம்மா, எதுக்கும் நீங்க ஒரு தடவை உங்க வீட்டுல போய் விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. தேவையில்லாம ஃபியூச்சர்ல ஏதாவது பிரச்சனை வரப்போகுது.
எந்த பிரச்சனையும் வராது. அம்மா போய் விசாரிச்சே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன், போதுமா?
ம், சரிம்மா.
இத போய் ராணிகிட்ட எப்படி கேட்க முடியும்? வேலைக்காரி சரியில்லாம இருக்கிறதுக்கே இந்த வீட்டு கட்டி தரலாமா வேண்டாமான்னு யோசிக்கா. என் மகன் கிட்ட இப்படி ஒருத்தன் வந்து சொன்னா அவன் சந்தேகப்படியான்னு சொன்னா என்னெல்லாம் சொல்லுவாளோ தெரியலையே. இப்பவே இப்படி சந்தேகப்படுறியா, அதனால நான் கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ராணிட்டெல்லாம் எதுவும் போய் கேட்காண்டா. கண்டிப்பா இது உண்மையா இருக்காது. யாராவது பொறாம பிடிச்சிட்டா இந்த மாதிரி செஞ்சிருப்பா. வந்து சரோஜா கூட செஞ்சிருக்கலாம். அவளுக்கு ஒரு பைசா கூட சொத்து வரலையே, இவ மகன் மறுபடியும் பணக்காரனுக்கு கட்டுப்பட்டு போறாளேங்கிற பொறாம கூட இருக்கும். அதனால இத போய் ராணிகிட்டையும் கேட்காண்டா, யாருக்கிட்டையும் கேட்காண்டா. கார்த்தி கேட்டா அதெல்லாம் விசாரிச்சுட்டே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நிச்சயத்தை முடிச்சிருவோம். அப்படியே கல்யாணத்தையும் முடிச்சிருவோம். கல்யாணத்து வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதும். செல்லம்மாக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன ஷில்பா? ராசாத்தி அக்கா மகன் வந்து கத்திட்டே கிடந்தானே, உங்களுக்கு கேட்கலையோ? கேட்கலையே, நான் அடுப்பங்கரையில சமைச்சிட்டு இருந்தேன். ஏன், என்னாச்சு? அந்த பையன் இந்நேரத்துக்கு வரமாட்டானே. அதான்க்கா எனக்கும் புரியல. வரும்போதே கோவமா வந்தான். நான் தூரமா நின்னு என்ன பேசியாவன்னு கேட்டனா, கல்யாணத்தை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கக்கா. என்னது, கல்யாணத்தை நிறுத்த சொல்லி பேசினானா? இப்ப தானே கல்யாணம் பேசியிருக்க அவனுக்கு. என்னாச்சு, என்ன பிரச்சனை? ஏக்கா, எவனோ வந்து ஆபீஸ்ல அவன்கிட்ட அந்த பிள்ளைய காதலிக்கிறேன்னு சொன்னானா. யார, இவன் கட்டிக்கிட போற பிள்ளையா? ஆமாக்கா. ஐயே, இது என்ன கொடுமை? அதான்க்கா அந்த பையன் கோபத்துல வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு ராசாத்திய கேட்டு சத்தம் போட்டுட்டு இருந்தான். ராசாத்தி அக்கா யாராவது பொறாம பிடிச்சிட்டு இப்படி செஞ்சிருப்பாவே, நான் வேணா வீட்டு விசாரிச்சு பாக்கேன்னு சொன்னாவே. இவிய மறையும் அவிய மறையும் பொறாம பிடிக்க யார் இருக்கா அந்த ஊருக்குள்ள? செல்லம்மாக்கா, நம்ம சரோஜா அக்கா இருக்காவல்ல, அவியதான் பொறாம பிடிச்சிட்டு இப்படி செஞ்சிருப்பாவேன்னு இவிய சொல்லியாவே. சரோஜாக்கா அவிய அண்ணன் வீட்டு பக்கமே போறதில்ல, எதுக்காக அவிய மகளோட வாழ்க்கைய அவிய கெடுக்கணும்?
இதெல்லாம் ரொம்ப அநியாயமான பேச்சு. சொத்து கொடுக்கலன்னோடனே சண்டை போட்டு அவங்க பாட்டுக்கு ஒதுங்கிதான் இருக்காவ. எதுக்காக அவியலும் பேசியாவ இப்ப இவியலும் பேசியாவ? ஏக்கா, சரோஜாக்கா கஷ்டப்படியாவல்ல, அதனாலதான் எல்லாரும் அவியலையே பேசியாவ. என்னத்த சொல்லனே தெரியல. ஆமா, யார் காதலிக்கிறதா போய் சொன்னாப்லா உனக்கு தெரியுமா? அது அந்த பையனுக்கே தெரியலையாக்கா. ஏதோ ஒரு பையன் தான் வந்து சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ராசாத்தி அக்கா உடனே இந்த கல்யாணத்துக்கு எடுத்து விடதான் யாரோ சாதி வேலை பார்த்திருக்காவன்னு சொல்லி அந்த பையனை அமைதியாக்கிட்டாவ. அவனும் அமைதியா போயிட்டான்க்கா. இல்லனா இப்ப இந்த கல்யாணமே நின்னு போயிருக்கும். ஐயே, நம்ம ஊருக்குள்ள யாருக்கு இந்த தேவையில்லாத வேலை? யார் குடும்பமும் இவியலுக்குள்ள நல்லாவே இருந்துடக்கூடாது போல. எதுக்குதான் இப்படி எல்லாம் இருக்காவளோ? ஏக்கா, ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம்ல. அந்த பிள்ளை கூட யாரையாவது காதலிக்கலாம்ல. காதலிக்காமலேயே ஒருத்தன் வந்து இவ்வளவு தைரியமா ஒரு ஆளுகிட்ட சொல்ல முடியும்? இவியதான் ஏதோ பொறாமையில செஞ்சுட்டாவ, பொறாமையில யாரோ செஞ்சுட்டாவன்னு சொல்லியாவ. எனக்கு என்னமோ அந்த பிள்ளை எவனையோ காதலிச்சிட்டு தான் கிடக்குன்னு தோணுது. இருந்தாலும் இருக்கும் ஷில்பா, வெளியூர்ல தானே இவ்வளவு நாள் தங்க வச்சு படிக்க வச்சிருக்காவ. ஒருவேளை அங்க எவனையாவது பார்த்து காதலிச்சிருக்கோம். இப்போ கல்யாணம் பேசினோடனே அந்த பையனை விட்டு சொல்ல சொல்லியிருக்கோம். ஆமாக்கா, இருந்தாலும் இருக்கும். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு நம்மளுக்கு என்ன தெரியவா செய்யுது? ஆமா ஷில்பா, ராணி அக்கா இப்படி பிள்ளைய வளர்த்து வச்சுட்டு சரோஜாக்காவை குறை சொல்லிட்டு தெரியாவ. அப்படியாக்கா? ஆமா செல்லம்மா, அவியலுக்கு பயந்துட்டா வெளியூர்ல போய் தங்க வச்சு படிக்க வச்சாவலாம். எனக்கும் இந்த விஷயம் காதுக்கு வந்துச்சு. நெட்ட மாதிரி தான் சொல்லிட்டு கிடந்தா. அங்கதானே வேலை பார்க்கா. இவியலுக்கே மகளை ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்ல. இவிய அடுத்தவியல பேசியாவ பாருங்களா. ஆமா ஷில்பா, எல்லாம் அப்படிதான் இருக்கு. அவிய மேல இருக்க தப்புலாம் அவியலுக்கு தெரிய மாட்டேங்கி. அடுத்தவிய மேல என்ன பழி போடலாம்னு அலையாவ. இந்த ராசாத்தி அக்காவுக்கு என்ன கஷ்டமா? நம்ம ரெண்டு பேருக்கு கூட ஒரு வாய் சோறு கொடுக்கறதுக்கு வலிக்குது. அன்னைக்கு என்ன ஏச்சேசனாவ பார்த்தால. ஆமாக்கா, பணக்கார வேலை இப்படிதான். நம்ம தான் சமைச்சு நம்ம சாப்பிட போறோம். அது கூட அவியலுக்கு பிடிக்கல பாரு. ஆமாக்கா, இதுக்காக நம்ம வீட்ல இருந்து சோறு கட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு. பேசாம இன்னைக்கு இங்கேயே நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து சமைச்சிருங்கக்கா. இன்னைக்கு வீட்டுக்கு போய் சாப்பிடாம இங்கேயே சாப்பிட்டுருவோம். வேண்டாம் வேண்டாம், கண்டுபிடிச்சாவனா அவ்வளவுதான். ஏக்கா, கண்டுபிடிக்கிறதுக்கு அவிய என்ன கேமராவா மாட்டி வச்சிருக்காவ? அவியலே சாப்பிட்டுட்டு போய் உள்ள ரெஸ்ட் எடுப்பாவ. இன்னைக்கு அதுவும் இல்லாம பிரச்சனையா வேற இருக்கு பத்தியலா. கண்டிப்பா நம்ம என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்லாம் வந்து ஆராய மாட்டாவக்கா. நம்மளுக்கும் சேர்த்தே சமைச்சிருங்க. ஆ சரி ஷில்பா, சேர்த்தே சமைச்சிருயே. ஒரு ஒருத்தரா கிச்சன்ல உட்காந்து சாப்பிடுவோம். ஒருத்தர் வெளியே வாசல்ல நின்று பாத்துக்கிடுவோம். யாராவது வர மாதிரி இருந்தா உடனே சிக்னல் கொடுத்துடலாம். சிக்னல் கொடுக்கணுமா? எப்படிக்கா? விசில் அடிக்க தெரியுமா? ஐயோ, எனக்கு விசில் அடிக்க தெரியாதே. சரி, அப்படின்னா விக்கல் எடுக்கவா தெரியுமா? ஆ, விக்கல் எடுக்க தெரியும்க்கா. அப்ப சரி, நீ உட்கார்ந்து முதல்ல சாப்பிடு, நான் வெளியே நின்னு பாக்குறேன். யாராவது வர மாதிரி இருந்ததுன்னா நான் உடனே விக்கல் எடுக்கிற மாதிரி நடிக்கிறேன். நீ உடனே சாப்பாடை ஒளிச்சு வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி நடிச்சிரு. அதே மாதிரி நான் சாப்பிடும்போது நீ நின்னு பாத்துக்க. யாராவது வந்தாங்கன்னா விக்கல் எடுக்கிற மாதிரி நடி. நான் சாப்பாடு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி நடிச்சிரு. என்ன புரியுதா? ஆ, சரிக்கா. வாங்க போய் நம்ம வேலையை பார்ப்போம். சாப்பிடுற வேலை தானே, வா போலாம்.